அரசியல் வெங்காயத்தின் அன்பு வணக்கம். பாட்டாளி மக்கள் கட்சி அதனோட நிர்வாகிகளுக்கு ஒரு சுற்றறிக்கை விட்டுருக்கு. என்ன சுற்றறிக்கை அப்படின்னா, யூடியூபர்களை அடிக்கணும், பத்திரிகையாளர்களை அடிக்கணும், ஊடகவியலாளர்களை அடிக்கணும், பாமகவுக்கு எதிராக யார் பேசினாலும் அவங்கள அடிக்கணும், மூஞ்ச உடைக்கணும், அப்பதான் உங்களுக்கு எம்எல்ஏ சீட்டு, எம்எல்ஏ சீட்டை வேணுமா குறைஞ்சபட்சம் ஒரு யூடியூபரையாவது அடிச்சு மூஞ்ச உடைங்க, அதுதான் உங்களோட முதல் தகுதி அப்படின்னு பரபரப்பான சுற்றறிக்கையை பாட்டாளி மக்கள் கட்சி அதன் நிர்வாகிகளுக்கு ப சொல்லல விட்டுருக்கு. அது குறித்து விரிவா பேசலாம் வாங்க. ஆண்ட பரம்பரை என்னும் ஜாதிய மனநோய்க்கு எதிராக நாம் களம் காணுவது இன்றியமையாதது என்று நீங்கள் கருதினால், தங்களுக்கு வாய்ப்பிருந்தால் நமது அரசியல் வெங்காயம் சேனல் வளர்ச்சிக்கு நீங்களும் பங்களிக்கலாம். என்ன அறிக்கையை சுற்றறிக்கை விட்டுருக்காங்க அப்படிங்கிறத படிச்சு காட்டிடுறேன். அந்த அறிக்கையை படிச்சுட்டு நாம ஒரு சில கேள்விகள் மட்டும் கேட்டு இந்த பதிவை முடிச்சுக்கலாம். ஏன் ஒரு சில கேள்விகளோட இந்த பதிவை முடிச்சுக்கலாம்னா, அதான் பாமகவுக்கு எதிராக பேசினா மூஞ்ச உடைக்கணும்னு சொல்லிட்டாங்கல்ல, அதனால நம்ம எதிராலாம் பேச வேணாம், கேள்வி மட்டும் ரெண்டு மூணு கேட்டுட்டு இந்த பதிவை முடிச்சுக்கலாம். முதல்ல அந்த அறிக்கையை உங்களுக்கு படிச்சு காட்டிடுறேன். பாமக நிர்வாகிகளுக்கு, நீங்கள் எல்லாம் குலதெய்வம் என போற்றக்கூடிய நமது காவல் தெய்வம் மருத்துவர் ஐயா அவர்களை பற்றி பலர் தரக்குறைவாக விமர்சனம் செய்கிறார்கள். அவர்களை அடித்து மூஞ்சியை உடைத்து மீண்டும் யூடியூபில் தலை காட்ட முடியாமல் செய்யுங்கள். இதை உதைக்காமல் இங்கே உதைக்காமல் எவனும் திருந்த மாட்டான், நம்மை கண்டு பயப்படவும் மாட்டான். அரசியலை நம் கட்டுப்பாட்டில் வைத்துக்கொள்ள அடி உதவுவது போல் எதுவும் உதவாது. உங்களால் உதைக்க முடியாவிட்டால் லட்சக்கணக்கான தொண்டர்கள் இருக்கிறார்கள், அவரை அவர்களை வைத்து உதையுங்கள். அரசியல் என்பது பூப்பறிக்கும் வேலை அல்ல, பல்லாயிரம் கோடிகள் புழங்கும் தொழிலாக மாறிவிட்டன. நேரு காலத்து அரசியல் இங்கே எடுபடாது. மருத்துவர் ஐயா அவர்களை விமர்சனம் செய்பவர்களையே ஒன்றும் செய்ய முடியாமல் இருந்தால் சாதாரண மக்களுக்கு, வன்னியர்களுக்கு ஆபத்து எனும்போது யார் பாதுகாப்பது? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எம்எல்ஏ சீட் வேண்டும் என்பவர்கள் மருத்துவர் ஐயா அவர்களை தவறாக பேசும் நபர்களை ஆளுக்கு தலா ஒரு யூடியூபரையாவது அல்லது பத்திரிகையாளரையாவது அடித்திருக்க வேண்டும். இதுதான் உங்களின் முதல் தகுதி. நீங்களா அடிப்பீர்களா அல்லது ஆள் வைத்து அடிப்பீர்களோ அது எங்கள் விரு அது உங்கள் விருப்பம். முதலில் இதை செய்ய பாருங்கள். மானம் மரியாதை இழந்து அரசியல் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. சிங்க கூட்டம் முயல்களைப் போல வாழ முடியாது, இல்ல வாழக்கூடாது அப்படின்னு சொல்லி இந்த ஒரு அறிக்கையை கொடுத்திருக்காங்க. ஏம்பா இந்த சுற்றறிக்கை நம்பகத்தன்மையானதா அப்படின்னா, இந்த சுற்றறிக்கையை மதிப்புக்குரிய சிஎன்ஆர் அவர்கள் வந்து முக்தாரோட பேட்டியில மேற்கோள் காட்டி பேசியிருக்காப்ல. உண்மையே பாட்டாளி மக்கள் கட்சியோட சுற்றறிக்கையா அப்படிங்கிறத நீங்க நம்பலாமா அப்படின்னா, அந்த கட்சியோட வரலாற்றை எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா தாராளமா இது பாட்டாளி மக்கள் கட்சியோட சுற்றறிக்கை சுற்றறிக்கை தான் அப்படிங்கிறத நம்பலாம். இப்ப நம்ம இந்த அறிக்கையிலிருந்து ஒரு சில விஷயங்களை மட்டும் எடுத்து கேள்விகளா கேட்போம். முதல் தகுதி யூடியூபர்கள் அடிக்கிறது, பத்திரிகையாளர்கள் அடிக்கிறது, எம்எல்ஏ சீட் வாங்க அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்காங்க இல்லையா? இப்போ அப்படின்னா அன்புமணி ராமதாஸ் எத்தனை பத்திரிகையாளர்களை எத்தனை யூடியூபர்களை அடிச்சிருக்காரு அப்படிங்கிற விவரத்தை கொஞ்சம் சொன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு நாம கேட்கல, பாமக காரங்களே கேட்கிறாங்க. ஏங்க ஐயா, எங்களுக்கு தான் நீங்க எம்எல்ஏ சீட் கொடுக்கணும்னா யாரையாவது அடிக்கணும், நாங்க ரவுடி பசங்களா இருக்கணும், நாங்க வழக்கு வாங்கணும், நாங்க நீதிமன்ற படிக்கட்டை ஏறி இறங்கணும், நாங்க ஜெயிலுக்கு போனோம். ஆனா உங்க மகனை நீங்க அமைச்சராவே ஆக்கியிருக்கீங்களே, அவர் எத்தனை பேர் அடிச்சு போட்டாரோ தெரியலையே, ஐயோ வீரபாகு என்ன ஆனா அடி அடிச்ச வீரபாகுக்கே இத்தனை காயம் சட்டை கிழிஞ்சிருக்குன்னா அடி வாங்கினவன் உயிரோடு இருப்பான்னு நினைக்கிற அப்படின்னு வடிவேல் சொல்ற மாதிரி எம்எல்ஏ சீட்டுக்கே ஒரு யூடியூபரையாவது ஒரு பத்திரிகையாளராவது அடிச்சிருக்கணும் அப்படின்னா கட்சியில எந்தவித பொறுப்பு இல்லாம ஒரு புது முகமா டாக்டர் மருத்துவம் படிச்சுட்டு இருந்த ஒருத்தரை கூட்டு வந்து தூக்கிட்டு போய் நீங்க ஒன்றிய அமைச்சர்னு வச்சீங்க இல்லையா, அவர் எத்தனை பத்திரிகையாளர்களை அன்னைக்கு யூடியூபர்கள் இல்ல குறைஞ்சபட்சம் எத்தனை பத்திரிகையாளர்களை ரிப்போர்ட்டர்களை நியூஸ் ரீடர்களை அடிச்சாரு அப்படிங்கிற விவரத்தை கொஞ்சம் கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும்னு நாம கேட்கல, பாமக காரங்களே கேட்கறாங்க நம்ம கிட்ட. இப்போ அன்புமணி ராமதாஸ் பசுமை தாயகத்து தலைவரா இருந்திருக்காரு, அதுக்கு எத்தனை பேர் அடிச்சாரு? ஒன்றிய அமைச்சரானாரு, கட்சியில எந்த சின்ன பொறுப்புலையும் இல்லாம ஒன்றிய அமைச்சரானாரு, அதுக்கு எத்தனை பேரை தூக்கி போட்டு மிதிச்சாரு, அந்த தரவுகளை கொஞ்சம் கொடுங்க. அதுக்கப்புறம் மாநில இளைஞர் அணி த தலைவரா இருந்தார் கட்சியில, அதுக்கு எத்தனை பேரை தூக்கி போட்டு மிதிச்சாரு, மூஞ்ச உடைச்சாரு, அது கொஞ்சம் தரவுகள் கொடுங்க. அதுக்கப்புறம் எம்பியா மாறிக்கிட்டு இருக்காரு, மாறி மாறி பதவியிலே தான், பதவி இல்லாம அன்புமணி ராமதாசா அப்படிங்கிற அளவுக்கு பதவி இல்லாம அவர் இருந்ததே கிடையாது. இப்பவும் எம்பியா தான் இருக்காரு. அப்படி எம்பியா இருக்கிறதுக்கு எத்தனை பேரை தூக்கி போட்டு மிதிச்சாரு, மூஞ்ச உடைச்சாரு, கையை காலை உடைச்சாரு, ஹாஸ்பிட்டல்ல போய் கொண்டு போய் சேர்த்தாரு அப்படிங்கிற தரவை கொஞ்சம் கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும். சரி, அதெல்லாம் தாண்டி கட்சிக்கு தலைவராக நீங்க பாத்தீங்களா, ஒரு எம்பி சீட்டுக்கே ஒரு எம்எல்ஏ சீட்டுக்கே நாலு பேரை தூக்கி போட்டு மூஞ்ச உடைச்சிருக்கணும் அப்படின்னா கட்சிக்கு தலைவராக்கி போட்டீங்க. திடீர்னு நம்ம தலைவரை கௌரவ தலைவர் ஆக்கி போட்டீங்க ஜி கே மணி அவர்களை. அப்போ தலைவரான அன்புமணி ராமதாஸ் எத்தனை பேர் அடிச்சாரு கொன்னாரு, இந்த தரவுகளை கொஞ்சம் கொடுக்க முடியுமா? எம்எல்ஏ சீட்டுக்கு அடிக்கணும்னா அப்ப தலைவர் போஸ்டுக்கெல்லாம் நீங்க வேற லெவல்ல இல்ல டிமாண்ட் வச்சிருப்பீங்க. அன்புமணி ராமதாஸ் எத்தனை அந்த மாதிரி பண்ணாரு, கொஞ்சம் தரவு கொடுங்க. சரி, அதை விடுங்க. அடுத்து அடுத்த வாரிசு அரசியலா உங்க மருமகளை அன்புமணி அவர்களோட மனைவியை சௌமியா அன்புமணியை எம்பி கேண்டிடேட்டா எடுத்துட்டு வந்து தர்மபுரியில நிப்பாட்டினீங்கல்ல, அவங்க எத்தனை யூடியூபர்களை அடிச்சாங்க, எத்தனை பத்திரிகையாளர்களை அடிச்சாங்க, எத்தனை ஊடகவியலாளர்களை நிருபர்களை அடிச்சாங்க அப்படின்னு கொஞ்சம் தரவுகளை காட்டுங்களேன். உங்க குடும்பத்துல உள்ளவங்க பதவி சுகத்திலேயே அனுபவிச்சுக்கிட்டு இருக்கணும், பதவி பவுசாவே வாழ்ந்துகிட்டு இருக்கணும், வசதியா நினைச்ச நேரத்துல நினைச்ச நாட்டுக்கு போய் டிஃபன் டீ காஃபி சாப்பிட்டு வரலாம், சொகுசான வாழ்க்கை வாழலாம். ஆனா கட்சியில உள்ள அடிமட்ட தொண்டன் மட்டும் ஒரு ஒரு படி மேலே ஏறி உங்ககிட்ட ஒரு எம்எல்ஏ சீட்டு கேட்கணும் அப்படின்னா அவன் நாலு கேஸையாவது கொலை கேஸையாவது வாங்கியிருக்கணும் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு நீங்க ஒரு சுற்றறிக்கை விடுறீங்க அப்படின்னா உங்க நோக்கம் என்ன? நாங்க எல்லாம் ரவுடி பசங்களா சுத்திக்கிட்டு இருக்கணும், நாங்கெல்லாம் ஜெயிலுக்கு போய் சுத்திக்கிட்டு இருக்கணும், நாங்கெல்லாம் இன்னொரு காடு வெட்டி குருவா மாறி ஜெயிலே காலத்தை கழிச்சு செத்து போனோம், நீங்க மட்டும் வசதியா உங்க தலைமுறை, உங்கள் மகன், உங்கள் மருமகள், உங்கள் பேரப்பிள்ளைகள், உங்கள் எள்ளு பேரன் கொள்ளு பேரன் வரைக்கும் சொகுசு வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இருப்பாங்களா அப்படின்னு நாம கேட்கலங்க ஐயா, பாமக காரங்களே கேட்கறாங்க ஐயா. இதுக்கு ஏதாவது தரவுகள் சொல்லுங்க ஐயா. இப்போ நீங்க சொல்றீங்க உங்களுக்கு ஒரு எதிர்கருத்தே வைக்க கூடாது, உங்களை விமர்சனமே பண்ணக்கூடாது, பண்ணா அடிச்சிடணும் உதைச்சிடணும் மூஞ்ச உடைச்சிடணும் அப்படின்னா, பாமக அந்த விதியை அப்படியே பின்பற்றி இருந்தா, திமுகவோ அதிமுகவோ உங்களை அப்படியே அணுகி இருந்தா நீங்க முளைக்கும் போதே முளைக்க விடாம செஞ்சிருப்பாங்கல்ல. பாட்டாளி மக்கள் கட்சிங்கிற ஒரு கட்சியே உருவாகி இருக்காது இல்ல. ஜனநாயகம் தான் முக்கியம், உங்க கட்சி வளர்றது முக்கியம் இல்ல. நீங்களோ உங்க மகனோ உங்க மருமகளோ உங்க பேர பிள்ளைகளோ கொள்ளு பேர பிள்ளைகளோ எள்ளு பேர பிள்ளைகளோ பதவி சுகம் பணம் அப்படின்னு வாழ்றது முக்கியம் இல்ல. இங்க சா சாதாரண மனிதனுக்கு, எளிய மனிதனுக்கும் ஜனநாயகம் இருக்கணும், கடைசி மனிதனுக்கும் அதிகாரம் இருக்கணும், அதுதான் முக்கியம். நாங்க சாதாரண மனிதனா ஜனநாயகத்தன்மையோட சுதந்திரமா வாழணும். எங்களெல்லாம் ரவுடி பையன் ஆக்கிட்டு, எங்களெல்லாம் ஜெயில தூக்கி போட்டுட்டு, எங்களெல்லாம் களி தின்ன வச்சுட்டு, எங்களெல்லாம் கடைசி வரைக்கும் போஸ்டர் அடிக்க விட்டுட்டு, கல் அடிக்க விட்டுட்டு, ரவுடிசம் பண்ண விட்டுட்டு, சாவடிச்சுட்டு நீங்க பதவியில் இருக்கணும்னு நினைக்கிறது கிடையாது கட்சி. அதுவும் கட்சி இன்னைக்கு கட்சி அரசியல் என்பது பூப்பறிக்கும் வேலை அல்ல, அது ஆயிரம் கோடிகள் புழங்கும் தொழிலாக மாறிவிட்டது அப்படின்னு வேற சுற்றறிக்கையில இடம்பெற்றிருக்கு. அப்போ முதல்வன் படத்துல கேட்கிற மாதிரி நீங்க எதிர்கட்சியா இருக்கும்போது எத்தனை கோடி வாங்குனீங்க அப்படின்னு கே கேட்கிற மாதிரி அரசியல் ஆயிரம் கோடி புழங்குற தொழிலா மாறிடுச்சு அப்படின்னா, அந்த தொழில ஓஹோன்னு கொடி கட்டி பறந்துகிட்டு இருக்கிற நீங்க எத்தனாயிரம் கோடி புழங்கிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற கேள்வி ரொம்ப இயல்பா எழுதா இல்லையா? அதுக்கப்புறம் இன்னொரு விஷயத்த அந்த அறிக்கையில வேற சொல்லியிருக்காங்க, அதுவும் நம்ம குறிப்பிட்டு சொல்ல வேண்டியது, மானம் மரியாதையை இழந்து அரசியல் செய்ய முடியாதான். அப்படி அவ்வளோ கஷ்டப்பட்டா நீங்க ஏன் அரசியல் செய்றீங்க? விட்டுட்டு விலகிடுங்க. இங்க தலைமைக்கு பஞ்சமா, இல்ல கொள்கைக்கு பஞ்சமா, இல்ல அர்ப்பணிப்போட வேலை செய்யற இளைஞர்களுக்கு பஞ்சமா? நீங்க அவ்வளோ கஷ்டமா இருந்தா விமர்சனங்களை உங்களால ஏத்துக்க முடியல, எதிர்கருத்தை உங்களால ஏத்துக்க முடியல, அதுக்கு மான மரியாதை போயிடுது அப்படின்னு நீங்க வருத்தப்பட்டீங்க அப்படின்னா விலகி போயிருங்க. யார் உங்களை அவ்வளோ கஷ்டப்பட்டு அரசியல் செய்ய சொல்றா? அப்போ உங்களுக்கு மட்டும்தான் மான மரியாதை இருக்கா? உங்களால நீங்க இப்படி சொல்றதுனால பொதுவெளியில மற்றவர் எதிர்கருத்து வைக்கிறவங்களை கொச்சையா பேசுறதும் அடிக்கிறதும் அடிச்சு மூஞ்ச உடைக்கிறதும் அதுதான் தகுதின்னு நீங்க சொல்றதுனால பாதிக்கப்படுறாங்க பாத்தீங்களா? ஏதோ ஒரு பத்திரிகையாளர், ஏதோ ஒரு யூடியூபர், அவங்களுக்கெல்லாம் மான மரியாதை இல்லையா? அவங்க எதுக்காக எங்க களத்துல நிக்கிறாங்க? உங்களை இவ்வளோ அச்சுறுத்தல்களுக்கு இடையிலையும் எதுக்காக கேள்வி எழுப்பணும்? அவங்க உங்களை விடவும் உங்க பின்னாடி நிக்கிற மக்களை நேசிக்கிறதன் காரணமா, புரியுதுங்களா? நீங்க உங்க பின்னாடி இருக்கிற மக்களை ரவுடிகளா மாத்தி ஜெயிலுக்கு அமிச்சு காடு வெட்டி குரு மாதிரி கதையை முடிச்சிடணும்னு நினைக்கிறீங்க.
ஆனா எங்களை மாதிரி ஆட்கள் காடு வெட்டி குருவுக்கும் சேர்த்து அரசியல் பேசுறோம். இன்னொரு காடு வெட்டி குரு பலியாயிடக்கூடாதுன்னு நாங்க உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்கோம். நாம ரவுடிகள் அல்ல, நாம கல்வி ஆயுதமா ஏந்தணும், நாம அதிகாரங்களுக்கு போகணும், இந்த நாட்டின் உச்சபட்ச அதிகாரங்கள்ல நாம போய் அமரணும் அப்படிங்கிறதுக்காக பேசிக்கிட்டு இருக்கோமே தவிர ஆயுதங்களை எடுங்க, நம்மளை எதிர்த்து பேசினாலே அடிங்க உதைங்க அப்படின்னு யாரும் பேசுறது இல்ல. யாருமே அந்த மாதிரி பேசுறது இல்ல. நீங்க இப்படி ஒரு கருத்தை முன்வைக்கிறீங்க அப்படின்னா நீங்க உங்க பின்னாடி நிக்கிற சொந்த சாதி மக்களை பலியிடுறீங்க அப்படிங்கிறது தவிர வேற என்ன நோக்கம் இருக்க முடியும்? அதுக்கு மான மரியாதையை தவிர்த்துட்டு அரசியல் பண்ண முடியாதுன்னா அப்படி நீங்க ஏன் அரசியல் பண்ணணும்? இறுதியா ஒரு விஷயத்த சொல்லி இந்த பதிவை முடிச்சுப்போம். கடைசியில நாம சிங்கங்கள் வந்து முயல்களாக வாழ முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த சுற்றறிக்கை வந்து முடியுது. சிங்கங்கள் வந்து முயல்களாக வாழ ஒருபோதும் முடியாது. ஏன் சிங்கம் சிங்கமா வாழ்ந்துட்டு போட்டோம், முயல் முயலா வாழ்ந்துட்டு போட்டோம். சிங்கம் என்ன அப்படி உயர்ந்தது, முயல் என்ன அப்படி தாழ்ந்தது? ஏன் சிங்கம் முயலா மாறுது? இங்க நீங்க கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்த பூத்தா அருள்மொழி பேசினதை கூட நம்ம பேசியிருந்தோம். சிங்க நிகர் இளைஞர்களே எழுங்கள் அப்படின்னு. எனக்கு அவர் பேசின அந்த வார்த்தை, அவர் சொன்னது அவரோட வாய்ஸ்க்கும் அவர் சொன்னதுக்கும் ரொம்ப நல்லா இருந்துச்சு அந்த வசனம். அது எனக்கு எப்பவுமே மைண்ட்லேயே இருந்துகிட்டே இருக்கு. சிங்க நிகர் இளைஞர்களே எழுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாரு. அப்படி நான் முதல்ல நாங்கெல்லாம் மனுஷங்க அப்படிங்கிறத எங்களை உணர விடுங்க. முதல்ல நாங்க ஏன் சிங்கமா இருக்கணும், நாங்க ஏன் முயலா இருக்கணும், ஏன் சிங்க நிகர் இளைஞர்களா இருக்கணும்? இங்க என்ன போரா நடக்குது? ஒரு நாட்டுக்கும் இன்னொரு நாட்டுக்கும் போரா நடக்குது. மனிதர்களை எதிரிகளா, சக உழைக்கும் மக்களை எதிரிகளா சித்தரிக்கிற வேலையை பாட்டாளி மக்கள் கட்சி மாதிரியான கட்சிகள் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கு. இங்க ஒன்னும் ஒரு போர் நடக்கல, வார் நடக்கல. நாங்க சிங்க நிகர் இளைஞர்களே எழுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு, சிங்கங்கள் முயல்களாக ஒருபோதும் வாழ முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நீங்க எதுக்கு சொல்றீங்க அப்படின்னா, ஒரு யூடியூபரை போய் அடிச்சுட்டு வரத்துக்கும் ஒரு பத்திரிகையாளரை அடிச்சுட்டு வரத்துக்கும் எம்எல்ஏ சீட்டு வாங்குறதுக்கு சிங்கங்கள் முயல்களாக வாழ முடியாதுன்னு சொல்றதெல்லாம் என்ன ஒரு உதாரணங்க? அப்படியே அதுதான் தகுதி அப்படின்னா, எம்எல்ஏ சீட்டுக்கும் எம்பி சீட்டுக்கும் அதுதான் தகுதி அப்படின்னா, உங்க குடும்பத்திலிருந்து வர்றவங்களை முதல்ல அதை செஞ்சுட்டு வழக்கு வாங்கிட்டு சிறைக்கு போயிட்டு அந்த தகுதியை முதல்ல பெற்றுட்டு ஆஹ் நீங்க முத முன்னுதாரணமா இருங்க. அதுக்கப்புறம் ஆஹ் உங்களை பின்தொடர்ற இளைஞர்கள் மற்ற நிர்வாகிகள் வந்து அதை செய்யட்டும் அப்படின்னு நாம சொல்லலை. அதே நிர்வாகிகள், அதே பாமக கட்சியில வேற வழி இல்லாம பயணிக்கிற சூழ்நிலையால பயணிக்கிற பல பேர் புலம்புறாங்க, குமுறுறாங்க நம்ம கிட்டேயே. சிங்கங்களாவோ முயல்களாவோ இருக்கிறது முக்கியம் கிடையாது, மனிதர்களா இருக்கிறது தான் முக்கியம். சக மனிதர்களை மனிதர்களா மதிக்கிறதுமா அப்படிங்கிறதான் முக்கியம். நாங்க சிங்க நிகர் இளைஞர்களா இருக்க விரும்பல, நாங்க மனிதர்களா தான் இருக்க விரும்புறோம் அப்படிங்கிறத பதிவு பண்ணிக்கிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கலாம். தொடர்ந்து பேசலாம், தொடர்ந்து இணைந்திருங்கள் அரசியல் வெங்காயம் சேனலுடன். நன்றி, வணக்கம்.
ஆண்ட்ராய்டு காலத்துல வேண்டாத சாதி மதம் ஏண்டான்னு கேட்க வந்தா ஊ மேல கோவம் வரும். ஆண்ட்ராய்டு காலத்துல வேண்டாத சாதி மதம் ஏண்டான்னு கேள்வி கேட்டா ஊ மேல கோவம். ஒண்ணு சேர்ந்து நிக்கிறவங்க தனித்தனியாக நம்மள சண்டை போட வைக்கிறாங்க பரம்பரை.
ஒண்ணு சேர்ந்து நிக்கிறாங்க தனித்தனியாக, நம்மள சண்டை போட வைக்கிறாங்க பரம்பரையாக.
எப்படி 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 இத கேட்கலனா எப்படி, எப்படி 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 இத மாத்தலனா எப்படி?
எப்படி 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 இத கேட்கல நான் எப்படி, எப்படி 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 இத மாத்தல நான் எப்படி?